வணக்கம் சொன்னாதேவி. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே கோவிந்தபுரத்தில் சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்தட திட்ட நெடுஞ்சாலை பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்த நிலையில் ஆடுதுறையிலிருந்து திருவிடைமருதூர் வரை சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் சாலையின் ஒருபுறம் வழுவழுப்பாக அமைக்கப்பட்டுள்ளதால் மழைக்காலத்தில் தொடர்ந்து விபத்துகள் அரங்கேறும் நிகழ்வாக இந்த பகுதியில் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. குறிப்பாக மழைக்காலத்தில் இந்த சாலை வழுவழுப்பாக இருப்பதால் வாகன விபத்துகள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. கடந்த 3 மாதத்தில் மட்டும் 20க்கும் மேற்பட்ட விபத்துகள் தொடர்ந்து அரங்கேறி வந்தது. இந்த சாலையை சரி செய்ய வேண்டும், சீரமைக்க வேண்டும் என்று பல்வேறு முறை நெடுஞ்சாலைத்துறையிடம் இப்பகுதி மக்களும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்த நிலையில் அதனை செவிசாய்க்காமல் நெடுஞ்சாலைத்துறையானது தொடர்ந்து அலட்சியம் காட்டி வந்தது. இந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி கூட அரசு பேருந்துகள் 2 நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டு 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிகழ்வு குறித்தும் இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய விபத்துகள் குறித்தும் இதனை நெடுஞ்சாலைத்துறை சரி செய்ய வேண்டும் என்பது குறித்தும் நமது News7 தொலைக்காட்சியில் கடந்த 12ஆம் தேதி சிறப்பு செய்தியானது ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிலையில் இந்த சாலையை, அந்த வலுவழுப்பாக இருக்கக்கூடிய சாலையை சீரமைக்கும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் இன்று மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஆடுதுறையிலிருந்து திருவிடைமருதூர் வரை இந்த நெடுஞ்சாலை சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்தட திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரம், ஆடுதுறையிலிருந்து திருவிடைமருதூர் வரை 5 கிலோமீட்டர் தூரம் இந்த சாலை வழுவழுப்பாக இருக்கக்கூடிய சாலையை சரி செய்யும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் மும்முரமாக தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து மக்களுக்காக மக்களின் பிரச்சனைகளை குரல் கொடுத்து அரசின் கவனத்தை ஈர்த்து வரும் நமது News7 தமிழுக்கு இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து நன்றி தெரிவித்து வருகின்றனர். சொன்னது.
தரமற்ற முறையில் இருந்த சாலையை தற்போது News7 Tamil செய்தி வெளியிட்டு தற்போது சீரமைத்து இருக்கின்றனர். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
வந்து இந்த பாலத்தை உயரப்படுத்த.